சார் என் பேர் அனிதாங்க சார். நான் Salem Saravana ஸ்டோர்ல ஒர்க் பண்றேன். இட்லி பாத்திரத்தை பார்க்கணும்னா இங்க பாருங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. ரேட்டு கம்மியில இருந்து 530 ரூபாயில இருந்து உங்களுக்கு 4000 வரைக்கும் இருக்குது.
ஓகே, பார்க்கலாம்.
பாக்கலாமாங்க சார்? இது பாருங்க சார், மினி இட்லி.
இதுங்களா? சொல்லுங்க.
இது சின்ன இட்லி, 6 இட்லி வரும் சார். இங்க பாருங்க, நம்ம பெரிய இட்லி பொறுத்தவரை அதுல சின்ன இட்லி 6 இட்லி வரும். ஒரு காய்கறி வேக வைக்கிறது ஒண்ணு வரும் எக்ஸ்ட்ரா, ஸ்டீமர்னு சொல்லுவாங்க.
ஓகே,
இது வந்து 530 ரூபா இதோட ரேட்டு.
530.
30. இது மினி இட்லிங்க சார்.
ம்.
3 தட்டு வருங்க சார். ஆமாங்க சார், ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும் சார்.
ஓகே, இட்லி சைஸ் வந்து இது மீடியமாக வருங்களா இல்லை பெருசாக
இது வந்து மினி இட்லி. இதுல வந்து கொஞ்சம் இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும் சார். அதோட குட்டி நான் காட்டுறேன் சார்.
காட்டு.
இது மூணு தட்டுங்க சார்.
இது என்ன ரேட்டு சார்?
இதோட பிரைஸ் வந்து 600 ரூபாங்க சார்.
600.
இது வந்து எல்எல்எம் கம்பெனி. இது 690 ரூபாங்க சார் இதோட ரேட்டு.
இதுங்களா?
உங்களுக்கு இது 4 தட்டு வருங்க சார். இது
4 தட்டு வருது.
4 தட்டு வருங்க சார்.
ஓகே,
இங்க பாருங்க, இதே மாதிரி 4 தட்டு வரும். பாட்டம் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா ஹெவியாவும் இருக்கும் உங்களுக்கு. 690 ரூபாய் இதோட பிரைஸ்.
690.
அதே மாதிரி இதுங்க சார், இது பானை மாதிரி. இது வந்து நம்ம குழம்பு கூட ஊத்தி வச்சுக்கலாம். இது பாருங்க, மினி இட்லி தான் இது. நம்ம ரேக் மாதிரி இப்படி 4 ரேக் வரும். 20 இட்லி வருங்க சார். பாருங்க,
ரேக் மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
நம்ம வீட்டுல குழம்பு ஏதாவது கூட ஊத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஹெவியா இருக்கும். 840 ரூபாய் இதோட பிரைஸ்.
ஓகே அக்கா, இப்போ வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் இந்த பாட்டை மட்டும் வேற ஏதோ பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாமா?
எல்லாமே பண்ணிக்கலாம். இதுல குழம்பு வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் இதுல சார். இது குக்கர் இட்லின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 6 ரேக் வரும் இதுல. இங்க பாருங்க, 6 ரேக் வரும். எண்ணெய் தடவிட்டு அப்படியே நம்ம இதுல எண்ணெய் ஊத்தி இங்க தண்ணி ஊத்திட்டு எண்ணெய் தடவிட்டு ஊத்தி வச்சீங்கன்னா விசில் ஒரு 10 நிமிஷத்துல விசில் வந்துரும். விசில் இட்லி. இங்க பாருங்க, இது வந்து விசில் வரும்.
விசில் வருங்களா?
ஆமா,
இது என்ன ரேட்டுக்கு வருது?
இது 1040 ரூபாங்க சார்.
1040 ரூபா.
6 தட்டு வருங்க சார், 6 ரேக்கு. இது வந்து நம்ம வந்து கடாய் மாதிரி இட்லி பாத்திரம். நம்ம வடை சட்டி மாதிரி கேக்குறாங்க ஒவ்வொருத்தரு, அந்த மாதிரி 13 இட்லி வரும் இதுல.
இதில் எத்தனை இட்லி வரும்?
13 இட்லி வரும் சார்.
ஓகே
இங்க பாருங்க, இது நம்ம வந்து நம்ம கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது என்ன ரேட்டு சார்?
இது 1040 ரூபாய் வருங்க சார். இங்க பாருங்க, இதுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஸ்டீமரும் கிடைக்கும். இதுல வந்து நம்ம காய்கறி வச்சுக்கலாம், எல்லாம் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து 12 இட்லிங்க சார். இதுல வந்து 2 காய்கறி வேக வைக்கிறது உங்களுக்கு வருது.
ரெண்டு வருதுங்களா?
ஆமா, 1215 ரூபாய்.
இது
ஆமா, இதை விட இது சூப்பரா நம்ம பழைய காலத்து இட்லி பானை இது. இது சில்வர்ல வந்திருக்கு, சேலம் ஸ்டீல், சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து இட்லி வந்து துணி போட்டு ஊத்தணும்னு கேட்டாங்கன்னா இது வந்து நல்லா பந்து மாதிரி சூப்பரா இருக்கும். 10 இட்லிங்க சார் இதுல.
10 இட்லி வருமா?
10 இட்லி நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே. அதான் இட்லியுமே நல்லா இருக்கும்.
ஆமாங்க சார், இட்லி நல்லா பந்து மாதிரி வரும் நல்லா. இது வந்து 1150 ரூபாய் சார். நம்ம 10 இட்லி பார்த்தோம்ல, அதே மாதிரில இது 12 இட்லிங்க சார்.
ஆமாம். ஓகே.
12 இட்லி இது. அதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா மினி இட்லி வாங்கிக்கலாம். மினி இட்லி இதுல கிடைக்குது. ஆமா, இந்த பாத்திரத்துல நம்ம வாங்கிக்கலாம். இது ஒரு 250 எக்ஸ்ட்ரா வரும் சார். இது வந்து 1550 ரூபா வருங்க சார் மொத்தமா. 12 இட்லி பார்த்தோம் இல்லைங்க சார். இது அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாருங்க, இதுல வந்து நிறைய இருக்குதுங்க சார்.
ஓகே.
இது 14 இட்லிங்க சார்.
14ங்களா?
14. இது நம்ம கடாயா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இதுல வந்து இங்க பாருங்க 14 இட்லி தவிர இங்க பாருங்க நான் என்னென்ன காட்டுறேன். ஒரு மினி இட்லி கிடைக்கும்,
ஓகே
2 ஸ்டீமர் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
காய்கறி வேக வச்சுக்கலாம், கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம், இடியாப்பம் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் இதுல சார். இது 14 இட்லி. 28 இட்லி பாத்தீங்கன்னா எப்படின்னா ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா 28 இட்லி இதுல இருக்குங்க சார். இங்க பாருங்க,
எத்தனை தட்டு கவரு?
இங்க பாருங்க சார். 6 6 6 12, 12 12 24, 5 5 தட்டு வருங்க சார் உங்களுக்கு இதுல. சரிங்களா? 28 இட்லியும் ஒரு ஸ்டீமரும் கிடைக்கும் சார் இதுல. பெரிய ஃபேமிலி சாப்பிடுற அளவுக்கு இருக்கு 28 இட்லி. இதுக்கு 1440 ரூபாய் இதோட பிரைஸ் சார். இது சிலிண்டர் இட்லி. இது எதுக்கு தெரியுங்களா?
ஓகே.
இப்ப வர குழந்தைங்களுக்கு வந்து சின்ன இட்லி வேணும்னு கேக்குறாங்க, தட்டு இட்லி வேணும்னு கேக்குறாங்க, அந்த மாதிரி சும்மா விதவிதமா கேக்குறாங்க. அதுக்கு தான் இந்த இட்லி. நம்ம டக்குன்னு வந்து நம்ம வந்து இதை நம்ம வச்சு ஒரு 5 தட்டு ஊத்தலாம் சார். 5 தட்டு உடனே ஊத்தி எடுத்துக்கலாம்.
இது ஓகே. எத்தனை ரேக் இருக்கு?
இது வந்து 5 ரேக் இருக்குங்க சார்.
ஓகே, ஒரு ரேக் காட்டு.
ஒரு ரேக்ல வந்து 3 தட்டு வருங்க சார். ஒரு ரேக்ல வந்து தட்டு இட்லி ஒண்ணு வரும் சார்,
ம். ஓகே.
ஸ்டீமர் ஒண்ணு வரும் சார்,
ம்.
மினி இட்லி ஒண்ணு வரும்.
ஓகே.
அதே மாதிரி 5 ரேக் இதுல இருக்குங்க சார்.
ஓகே.
டிஃப்ரெண்டா அதை சமைச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்கும் இது பிடிக்கும். இதான் 2750 ரூபாய். இருக்கிறதுலயே பர்னர் கம்பெனி இது. இது தூக்கி பாருங்க, உங்களுக்கு வெயிட் பார்த்துட்டு நீங்க இது பண்ணுங்க. ரொம்ப ஹெவி வெயிட் இது.
ஓகே. நல்லா வெயிட்டான.
இது வந்து நம்ம வந்து ஒரு குழம்பு எல்லாமே பண்ணிக்கலாம் இதுல. இது வந்து full and full stealing sir. எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த இதெல்லாம் கூட உங்களுக்கு ஸ்டீல்ல தான் வரும்.
ஆ.
14 இட்லி, மினி இட்லி, தட்டு இட்லி, சீமரு எல்லாமே இதுல கிடைக்கும்.
ஓகே.
பாருங்க,
என்ன ரேட்டு இருக்கு இது?
இது வந்து 3980 ரூபாய்.
இது எத்தனை தட்டு, எத்தனை இட்லி?
ஆமா, 14 இட்லி தான் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஸ்டீல் பர்னர் கம்பெனி இது. நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, ஸ்கொயர் இட்லின்னு சொல்லுவீங்களே
ஓகே.
பாருங்க,
இது வந்து ஸ்கொயர் இட்லி மாதிரி.
Square idli 14 idli square idli.
ஆ, Okay. Maximum square idli வந்து நம்ம எதுக்காக சாப்பிட்றோம்?
இது குழந்தைங்க கேக்குறாங்கல்ல, இந்த மாதிரி சதுரமா வேணும், ஹார்ட் ஷேப்ல வேணுங்கிற அந்த மாதிரி அவங்களுக்கோசரம் இதெல்லாம் பாருங்க. இதுவும் கடாயாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி தான்.
ஓ, இதுவுமே இந்த பாட்டில்.
ஆமா, கடாயா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து 14 பெரிய இட்லி, ஒரு தட்டு இட்லி, ஒரு மினி இட்லி, ஸ்டீமர் மூணுமே கிடைக்கும் சார் இதுல.
ஓகே, என்ன ரேட் ஆகுது?
இதோட பிரைஸ் வந்து 2750 ரூபாய். அதே மாதிரி இது மிரர் கம்பெனி இதுங்க சார்.
ஓகே.
இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி தான். நம்ம வந்துட்டு இங்க பாருங்க, ஹீட்டே இதுல தாங்கும். கையை நம்ம வந்து துணி போடாதே இப்படி பிடிச்சி தூக்கிக்கலாம், அந்த அளவுக்கு ஹெவி.
ஓ, அப்படிங்களா இது? ஆ, ஓகே. இந்த மாடலு நம்ம துணியை போட தேவையில்ல.
ஆமா, தேவையில்லை. துணி வந்து நம்ம கை பிடிக்க இருந்தா கையில இப்படியே கையில பிடிச்சி எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஹெவி.
ஓகே,
இதுல வந்து 14 இட்லியும் 2 மினி இட்லி 625.
சொல்லுங்க. இதுல இருந்து.
இது 14 இட்லி, இதுல 2 தட்டு மினி இட்லி, 2 ஸ்டீமரு, 2 காய்கறி, எல்லாமே ரெண்டு ரெண்டு கிடைக்கும் இதுல. இதோட பிரைஸ் வந்து 3250 ரூபாய்.
ஓகே, என்ன?
இது சோனு கம்பெனி இதுங்க சார்.
ஓகே.
இங்க பாருங்க, எங்க கிட்ட எல்லாமே குவாலிட்டியா தான் இருக்கும்.
ம்.
எந்த எது எடுத்தாலும் குவாலிட்டி தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். இது 20 இட்லி வரும்.
20 இட்லிங்களா?
ஆமா, 3 தட்டு வச்சுக்கலாம்.
எத்தனை தட்டுங்கக்கா? ஆ.
3 தட்டு வந்து பெரிய இட்லி வரும். இது நம்ம எண்ணெய் தடவியே போட்டுக்கலாம் சார். நல்ல பெருசா வரும் இட்லி, நல்லா சாஃப்டாவும் இருக்கும் உங்களுக்கு, பெரிய இட்லியாவும் இருக்கும் உங்களுக்கு. இதுலயும் வந்து ஒரு ஸ்டீமரு, ஒரு மினி இட்லி கிடைக்கும் உங்களுக்கு. ரேட்டு இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு, 2160 ரூபா தான். அதுலயே வந்து இது 20 இட்லி பார்த்தோமா, 13 இட்லிங்க சார். 13 இட்லி, 2 அடுக்கு இது.
ம். ரெண்டு இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
பாட்டம்
பாட்டம் நல்லா ஹெவி. நம்ம வந்து சாண்ட்விச் பாட்டம் இது. இதை நம்ம கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணால் யூஸ் பண்ண.
கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு வந்து ஸ்டீமர் ஒண்ணு, மினி இட்லி ஒண்ணு.
என்ன ரேட்டுக்கு வருது இது?
இது வந்து 1850 ரூபாய்.
நெக்ஸ்ட்.
இது முத்து இட்லிங்க சார்.
ஆ.
நம்ம வந்துட்டு இதுல எல்லாம் துணி போட்டு எண்ணெய் தடவும். இது பாருங்க, பழைய காலத்து இட்லி மாதிரி சூப்பரா இருக்கும்.
ம்.
15 இட்லி வரும் இதுல. ஆமா, எண்ணெய் தடவி பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல எல்லாமே ஸ்டீல் தான். சூப்பரா இருக்கும்.
ஓகே.
3 ரேக் வரும் பாருங்க,
பாட்டமே நல்லா பெருசாக இருக்கு.
நல்ல ஹெவி. ஆமாங்க சார், 15 இட்லி வரும்.
என்ன ரேட்டுங்க?
இது 1375. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து LLM company. இது பாருங்க, 2 ரேக் இருக்குது இதுல. இதுல வந்து நம்ம வந்து பெரிய இட்லி ஊத்திக்கலாம், மினி இருக்குது, ஸ்டீமர் இருக்கு, எல்லாமே இருக்கு பாருங்க.
12 இட்லி வரும் சார். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு 3 தட்டு இப்படி ஊத்தி நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இட்லி மட்டும் ஊத்தி லாக் பண்ணிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னா இது ஒரு இது எடுத்துட்டு ஒரு மினி இட்லி வச்சுக்கலாம்.
ஓகே, மினி இட்லி வச்சுக்கலாம்.
வச்சு லாக் பண்ணி நம்ம இட்லி சுட்டுக்கலாம்.
ஓகே
இல்ல இது எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணி அடியில இருந்து நம்ம காய்கறி வச்சுக்கலாம். எல்லாமே ஸ்டீம் பண்றது எல்லாமே இதுல பண்ணிக்கலாம். 1870 ரூபாய்.
ஓகே,
இப்ப பார்த்தது எல்லாமே ஒரே மாதிரிதான் சார். தட்டு தனியா துணி போட்டு ஊத்துறதும் பார்த்தோம், எண்ணெய் தடவுறதும் பார்த்தோம். அது அதே மாதிரிதான் இதுவுமே. இது உங்களுக்கு 1045 ரூபாய் தான். 13 இட்லி வரும். இட்லி பார்த்தோம்ல, இது ஹோட்டல்ல வைக்கிற மாதிரி இட்லி நான் காட்டுறேன் பாருங்க. ரேக் ரேக்கா வரும் பாருங்க. இப்படி எடுத்து 4 ரேக் இருக்குங்க சார். இதுல 6 ரேக் இருக்கு உங்களுக்கு. இதுல 4 ரேக்ல வந்து மினி இட்லியும் வரும், தட்டு இட்லியும் வரும். இதுல வந்து நம்ம வந்து இப்படி லாக் பண்ணி நம்ம தண்ணி ஊத்தி நம்ம எப்பயும் போல இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம், கேஸ்லயும் வச்சுக்கலாம் சார். இதோட பிரைஸ் வந்து 3100.
இதோட ப்ரைஸ் இது.
ஆமா, 4 தட்டுக்கு வந்து 3100, 6 தட்டுக்கு வந்து 4000 ரூபாங்க சார்.
ஓகே, இது வந்து 4 தட்டுங்களா?
4 தட்டு, 6 தட்டு
இது சரி, 4 தட்டு எவ்வளோ சொன்னீங்க?
3100.
இது
இது வந்து 4 6 தட்டு வந்து உங்களுக்கு 4000 ரூபாய் வரும் சார்.
ஓகே,
இங்க பாருங்க சார், இது பலகார குடம்னு சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு கொடுக்கறது. இது வந்து நாங்க எங்க இதுல வந்துட்டு பிரைஸும் கம்மியாவே உங்களுக்கு பாருங்க 2 குடம் கொடுத்துருக்கோம் பாருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கல்யாண பொண்ணுக்கு நம்ம கொடுத்து விடுற சீர்வரிசையில இது ஒண்ணுங்க சார். இது ஸ்டாண்டு வித் வந்து 2 குடம் எல்லாமே சேர்த்து 1900 ரூபாங்க சார் இதோட இது பிரைஸ்.
இதுங்களா?
ஆமாங்க சார்.
இதுக்கு வந்து ஸ்டாண்டுமே வந்துடும்.
ஸ்டாண்ட் இங்க பாருங்க கீழே இருக்கிற இது வந்துரும் உங்களுக்கு
ஓகே, எவ்வளோ சொன்னீங்க?
1900 ரூபாய். இது எல்லாரும் லைக் பண்ணி வாங்கிட்டு போறாங்க சார். இந்த வீடியோ பாக்குறவங்க தாராளமா வந்து இந்த கல்யாணத்துக்கு வேணுங்கிறத இங்க வந்து வாங்கிக்கலாம் சார். பணியார குடம்னா ஸ்பெஷலா வந்து இங்க வாங்கிக்கலாம். ரேட்டு ரொம்ப கம்மியா இருக்கு.
ഇങ്ങ് നോക്കിക്കേ എല്ലാവരും, നമ്മുടെ സേലം ശരവണ സ്റ്റോറിൽ പാത്രങ്ങൾ എല്ലാമേ നന്നായിട്ടിരിക്കും. ഇത് വന്ന് സ്റ്റോറേജ് പാത്രം.
இதுங்களா? ஆ
ഇത് വന്ന് 100 മില്ലിയേ പിടിക്കുള്ളൂ. 100 മില്ലി, 100 ഗ്രാം, 100 ഗ്രാം പിടിക്കും. ഇത് ഇങ്ങനെ തുറക്കുന്നതാണ്, സ്ക്രൂ ടൈപ്പ്. അതിന്റെ അടുത്ത സൈസ് ചെറുതുണ്ട്, കാണിക്കാവേ. ഇത് നോക്കിക്കേ, ഇത് 1/4 കിലോ പിടിക്കും. ഇതും കൊള്ളാം നല്ല. അതിന്റെ അടുത്ത സൈസ് 1/4 കിലോ പിടിക്കുന്ന സൈസ്. അതേമാതിരി അതിന്റെ അടുത്ത സൈസ് 1/2 കിലോ. ട്രാൻസ്പെറന്റ് ആയിട്ട് ഇരിക്കുന്നതാണ്. ഇത് വന്ന് ഫൈബർ, നമ്മളെ കണ്ണാടി കടയാ അല്ല, കണ്ണാടി ഗ്ലാസ് കടയാ അല്ല. നമ്മളെ വന്ന് ഇത് വന്ന് ഫൈബർ കണ്ണാടി. അതുകൊണ്ട് ഇത് പൊട്ടുകേല.
ஓகே,
നന്നായിട്ട് നോക്കാം നിങ്ങൾ കേട്ടോ. എല്ലാരും നോക്കിക്കോണേ, നമ്മുടെ സേലം ശരവണ സ്റ്റോറിൽ എല്ലാം നന്നായിട്ടുണ്ട്. ഇത് 1 കിലോ പിടിക്കുന്നത്.
இது 1 கிலோ.
ആ,
ஓகே.
ഇങ്ങനെ ഒരേ തിരുപ്പിൽ നമ്മൾ തുറന്നെടുക്കാം.
ஓ,
ഒരേ തിരുപ്പിൽ നമ്മൾ ഇങ്ങനെ ടൈറ്റ് ചെയ്യാം. ഇത് 1.5 കിലോ പിടിക്കും. 1.5 കിലോ.
இது 1.5 கிலோ.
ആ,
ம், ஓகே.
ഇത് വന്ന് റൗണ്ട് സൈസ്.
ம்.
അതിലെ നമ്മൾ വന്ന് ഓവൽ ഷേപ്പിൽ നോക്കാം. റൗണ്ട് ഇത് ഓവൽ ഷേപ്പിൽ നോക്കാം. ഇത് ഓവൽ ഷേപ്പ്, ഇത് വന്ന് സ്ക്വയർ ഷേപ്പ് ഓവൽ.
இது
ഇതിന്റെ വില വന്ന് 275 രൂപ വരും. 275-ൽ ആരംഭിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ 690 രൂപയ്ക്ക് വരും. ഇത് 390 രൂപ, 1/4 കിലോ സൈസ്. ഇത് സ്ക്വയർ ടൈപ്പ്. ഇതും അത് എല്ലാം ഇതെല്ലാമേ അത് തന്നെ, എല്ലാം അത് തന്നെയാ.
ஸ்கொயர் டைப்.
ഇത് ഒന്ന് 1/4 കിലോ, 1/4 കിലോ പിടിക്കും.
கால் கிலோ.
ഇത് വന്ന് അര കിലോ പിടിക്കും. ഇങ്ങനെ നോക്കിക്കേ, ഇത് ഡിഫറെന്റ് ആയിട്ട് വരുവേ.
ஆ.
ഇത് വന്ന് ചുമ്മാ ഇങ്ങനെ എടുക്കുന്നതാ, പ്രസ്സിങ്. ഇതെല്ലാം ഒന്നും പോകുകയില്ല. ഇതൊക്കെ നല്ല ഷൈനിങ് കൊടുത്തിട്ടുണ്ട് നിങ്ങളുടെ ഇതില്.
ம்.
നമ്മുടെ സേലം ശരവണ സ്റ്റോറിൽ വന്ന് നിങ്ങൾ എന്നാ വേണമെങ്കിലും മേടിക്കാം. വില കമ്മിയാ, എല്ലാം വില അധികത്തിലൊന്നും ഇല്ല, ഒത്തിരി കമ്മിയായിട്ടാ ഉള്ളത്.
ஓகே.
ഇത് നോക്കിക്കേ, ഷേപ്പ് കണ്ടോ ഇങ്ങനെ എങ്ങനെ ഇരിക്കുന്നതെന്ന്. ഇത് വന്ന് ഈ ഇത് പിത്തളയല്ല, ഇത് ഗോൾഡൻ കവർ അത് ചെയ്തിരിക്കുന്നത്, ഗോൾഡ് പാളിസ്. ഇത് നോക്കിക്കേ, ഈ താഴെയുണ്ട് മേളിലും ഉണ്ട്. PVD coating എന്ന് പറയും ഇതിന്. പക്ഷെ ഇതൊന്നും പോകുകയല്ല, ഇതൊക്കെ നല്ലതാ. എത്ര വർഷമാണേലും ഇത് അങ്ങനെ തന്നെ ഇരിക്കും. ഇത് വന്ന് 1 കിലോ പിടിക്കും, 710 രൂപ വരും.
ஒரு
രണ്ട് സൈസ് ഉണ്ട് ഇതില്. ഒരു സൈസ് കാണിക്കാം. ഇത് പിടിക്കും ഇപ്പൊ 1.5 കിലോ പിടിക്കും. ഇതാ അതിലെ കുറച്ച് വലുത്, ഇത് 1.5 കിലോ പിടിക്കും.
ஆ.
ഇതും വന്ന് PVD coating തന്നെ. ഈ ഷേപ്പ് എല്ലാം നോക്കി, ഇതെല്ലാം നല്ല, അതിന്റെ ഈ അടിഭാട്ടമൊക്കെ നല്ല സൈസാ, നല്ല രസമാ കാണാനായിട്ട്. നോക്കിക്കേ, 910.
வருது.
ഇത് നോക്കിയേ, 304 സ്റ്റീൽ. ഇത് നോക്കിക്കേ, ഇതിലുണ്ട് 304 steel, Salem steel 304 steel വരും. സ്റ്റീൽ നന്നായിട്ടുള്ളത്. ഇങ്ങനെ ഒരു ഷേപ്പ് വരും உங்களுக்கு. നിങ്ങൾക്ക് ഇങ്ങനെ ഒരു ഷേപ്പ് വന്നാൽ അത് എന്നാ അകത്ത് എന്നാ ഇരിക്കുന്നതെന്ന് അറിയാനായിട്ടാണ് ഈ ഷേപ്പ് കൊടുത്തിരിക്കുന്നത്. ഇതും വന്ന് സ്ക്രൂ ടൈപ്പാ, പ്രസ്സിങ് അല്ല, സ്ക്രൂ ടൈപ്പ്. ഉറുമ്പ് ഒന്നും കയറുകയല്ല, പൂച്ച ഒന്നും കയറുകയല്ല അകത്തില്. നന്നായിട്ടുണ്ട് ഇത്. ഇതിലെ വന്ന് 4 സൈസ് വരും. ഇതൊരു സൈസ് കളറും വരും, സ്റ്റീലും വരും. ഇത് 670. ഇത് വന്ന് 645. ഇത് 1 കിലോ പിടിക്കുന്നത് 540 രൂപ. ഇത് വന്ന് 490 രൂപ. ഇത് നോക്കിക്കേ, ഇത് വന്ന് മേളിൽ വന്ന് ഇങ്ങനെ PVD coating മൂടി, ഇതിലൊരു സ്പൂൺ വരും ഫ്രീ ആയിട്ട് ഒരു സ്പൂൺ.
ஸ்கூல்ல.
നന്നായിട്ടുണ്ട് കേട്ടോ സ്പൂൺ, നല്ല രസമാണ് കാണാനായിട്ട്. സാധാ സ്പൂൺ അല്ല, നല്ല വെയിറ്റ് സ്പൂൺ.
ഇത് വന്ന് 225 രൂപ വരും. ഇതിൽ രണ്ട് കളർ വരും. ഇതൊരു കളർ, ഇതൊരു കളർ.
அடுத்து பார்க்க போறது நம்ம மசாலா பாக்ஸ் வெரைட்டிஸ் பார்க்க போறோம்.
Okay
இதுல வந்து நாங்க சூட்டபிளான வெரைட்டிஸ் மட்டும் தான் வச்சிருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் எங்க கிட்ட இருக்கு. இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு.
okay
கலர் கோட்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரிலாம் வச்சிருக்கோம் நாங்க.
okay. Different டிஃப்ரெண்ட்டாக.
இதுல கலர்ஸ் கலர் கலரா. இது வந்து JVL brand, quality wise சூப்பரா இருக்கும். இதுல ஸ்பூன் கொடுத்துருவாங்க. இதுல வந்து 7 கப்ஸ் வரும். சென்டரா இருக்க கப் மட்டும் நம்ம உப்பு போட்டு வச்சுக்கிற மாதிரி கப் இருக்கு. உள்ள பீங்கான்ல இருக்கும்.
ஓகே
உள்ள வந்து பீங்கான் கோட்டிங் கொடுத்துருப்போம்.
ஓகே
ஓகேங்களா? இது 1020 ரூபா வருதுங்க. இது வந்து நெக்ஸ்ட் வந்து மிரர் மாடல். இது வந்து பாலிஷ் சைனிங்கே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்
இது வந்து ஹேண்டில் வந்து இந்த இடத்துல பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயும் அதே மாதிரி 7 கப்ஸ் வரும்.
ம்.
இது கப்பே வந்து கியூட்டா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு, அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஓ
இது ஃபினிஷிங்கும் அழகா இருக்கும் இதோடது.
ஓகே
இங்க பாருங்க, ஒரு மாதிரி பெல்லி மாடல்ல அழகா இருக்கும் ஃபினிஷிங்.
ஓகே
ஓகேங்களா? இது வந்து 1290 வரும். அடுத்து இது பிவிடி கோட்டிங்ல வரும். இது வந்து பிவிடி கோட்டிங்ல வரும்.
ஓகே
மேல மட்டும்தான் பிவிடி கோட்டிங். இது வந்து இந்த குமிழ் மாதிரி வரும். இதுல இந்த டிசைன் மாதிரி போட்டு நல்லா இருக்கும். இதுலயும் வந்து அந்த பிவிடி கோட்டிங்ல ஸ்பூன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதோட கப்பும் அழகா இருக்கும். இதே மாதிரி கப்லயும் அந்த டிசைன்ஸ்லாம் போட்டிருக்கோம்.
இது ஓ, கப்லேயே டிசைன் வருது.
பாருங்க, பாருங்க, அழகா இருக்கும் பாக்குறதுக்கே.
ஓகே
இதுலயும் 7 கப்ஸ் வரும்.
ஓகே.
அதாவது இந்த இடத்துல எப்படி டிசைன் கொடுத்துருக்காங்களோ இதே மாதிரி உள்ள கப்ல டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆ
பாத்திருக்கீங்களா நீங்க?
ஓகே
இது வந்து 1220 ரூபாய் வருது. இது பாருங்க, இது வந்து ரோஸ் கோல்டு இதோட பேரு.
ஓகே. ஆ
இந்த கோட்டிங் வந்து அழகா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இதுலயே வந்து கோல்டு ஃபினிஷிங்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்
இதெல்லாம் அதே மாதிரிதான் உள்ள வந்து நம்ம ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க, மிளகா எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு.
ம்.
இதுல வந்து உள்ள வந்து சில்வர் கப்பு தான் வரும்.
Silver cup.
ஓகேங்களா? ஆமா, சில்வர்ல வந்து 7 கப்ஸ் வரும் உங்களுக்கு.
ம். இது என்ன ரேட்டுங்கக்கா?
ஒரே நிமிஷம். ஆனா 1760 ரூபா வரும். அடுத்து இங்க பாருங்க, ஸ்கொயர் மாடல் மாதிரி வரும். ஒரு மாதிரி ஹரிசோன்ல வரும், நல்லா இருக்கும் இது மாடல்.
ஓகே. ம்.
இது வந்து வெளியில வந்து ஃபைபர் அந்த இது வந்து தெரியுற மாதிரி வரும்.
ஓகே, நம்ம வெளியிலேருந்தே பார்த்துக்கலாம் என்ன?
வெளியில இருந்து என்ன நம்ம கொட்டி வச்சிருக்கோம்னு பாத்துக்கலாம்.
ஓகே.
இதுலயும் கப் வந்து ரவுண்ட் கப் தான் வரும். உங்களுக்கு 7 கப்ஸ் வரும். இதுலயுமே
ம். ஸ்பூன் வருங்களா செப்பரேட்டாக இல்லை?
ஸ்பூன் வராதுங்கன்னா ஒவ்வொன்றுக்கு தான் ஸ்பூன் வரும். ஒரு ஒரு மாடலுக்கு ஸ்பூன் வராது, நம்ம வாங்கிக்கணும் செப்பரேட்டா.
ஓகே.
இது வந்து இங்க பாருங்க, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த லென்த் வைஸும் நல்லா இருக்கும்.
ம்.
ரொட்டேட் பண்ணும்போது நம்ம கை பிடிக்கிறதுக்கும் நம்ம கை அளவா அழகா இருக்கும்.
ஓகே.
ஆனா 1530 ரூபாய் வருங்கண்ணா.
இதுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே
அடுத்து இங்க பாருங்க, நம்ம கிட்ட இந்த மாதிரி மாடல்ஸ் டிஃபன் பாக்ஸஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இது அழகா இருக்கும்.
ஓகே
இது வந்து ஸ்கொயர் பாக்ஸஸ்னா இதுல வந்து சில்வர்ல வந்து நம்ம ஆன்டிக் மாடல் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த ஆன்டிக் மாடல்ல நம்ம கிட்ட டிஃபன் பாக்ஸஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது பாக்குறதுக்கே நல்லா இருக்கும். இங்க பாருங்க, சுத்தியும்
ம்
இங்க மேலேயும் நல்லா இருக்கும். மேலேயும் வந்து நமக்கு ஃபைபர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க, நமக்கு தெரியும். இதுல 9 பாக்ஸஸ் இருக்குன்னா
ம்.
கப் வந்து ஸ்கொயர் ஷேப்ல வருங்கண்ணா.
ஓகே
ஸ்கொயர் ஷேப்ல வரும். ஆனா 9 கப்ஸ் வருங்கண்ணா இதுல.
ஓகே.
வெயிட்டா இருக்கும், அழகா இருக்கும். 3350 ரூபாய் வருதுங்கண்ணா.
எவ்வளோ சொன்னீங்க?
3350 ரூபாய் வருது.
ஓகே
ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாடல் ஹார்டின் மாடல் மாதிரி வருங்கண்ணா. இதுவும் அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுல வந்து உள்ள நாங்க ஒரு பேப்பர் கொடுத்துருக்கோம், அதனாலதான் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியல. இந்த பேப்பர் நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. பேப்பர் காட்டுங்க.
நான் இந்த இடத்துல பேப்பர் வரும் உள்ள, நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ ஓகே ஓகே.
எடுத்தாதான் நமக்கு பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா ஒரு மாதிரி அழுக்காயிடுது அப்படிங்கறக்காக உள்ள ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதுலயே அதே மாதிரி 9 கப்ஸ் வருங்கண்ணா. இதுலயும் 9 கப்ஸ் வரும். ஆனா 1965 ரூபாங்கண்ணா.
இது ஓகே.
ஆமாங்கண்ணா.
Next model
next இது பாகுபலி மாடல்னு சொல்லுவாங்கண்ணா.
இதுங்களாக்கா?
ஆமாங்கண்ணா.
ஆ
அதாவது பெருசா இருக்கும். நம்ம சமையல், அதாவது மண்டபத்துக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பெரிய வீட்டுல வந்து நிறைய பேர் இருக்கிற போது நம்ம செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாடல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் வெளியில அழகா வந்து நம்ம தெரியுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க ஃபைபர் கிளாஸ்ல.
ஓகே. மாடலே ரொம்ப நல்லா இருக்கேக்கா.
ஆமாங்க. இந்த இடத்துல உடையாதுங்க, இது நல்லா இருக்கும் மாடல். இதோட கப் மட்டும் ஒரு 1/4 கிலோ கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, கப்பே 1/4 கிலோ பிடிக்காங்க. ஓகே
இதுல 7 கப் வருங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி பெருசா இருக்கும். நம்ம பெரிய ஃபேமிலியா இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மண்டபத்துக்கு ஜாமானத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கிறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இது 2475 ரூபாய் வருங்க. அடுத்து இது வந்து பிராஸ்னா.
ஓகே.
இது வந்து அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. மயில் மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கும்.
ஆ
இந்த இடத்துல குமிழ் இருக்கு. இதை நம்ம பிடிச்சி அழகா அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இங்க பாருங்க, உள்ள கப்பும் அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. கியூட்டா சின்னதா வச்சிருக்கோம், அழகா இருக்கும். 7 கப்ஸ் வரும் இதுல.
என்ன ரேட்டு?
சின்னதா இருக்கும், கைக்கு பிடிக்கிறதுக்கும் அழகா அம்சமா இருக்கும். 1800 ரூபாய் வருதுங்கண்ணா இந்த சைஸ்.
ஓகே ஓகே. அக்கா, இது என்ன மெட்டல் அது?
ஆனா அடுத்து வந்து இது வந்து நட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இதுல வந்து 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் வரும்.
ஓகே.
இதுல நட்ஸ், இதுல பாதாம் அதெல்லாம் நம்ம கொட்டி வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. இது வந்து நம்ம வெளியில தெரியுற மாதிரி ஃபைபர்ல.
ம் ஓகே.
ஓகேங்களா?
ஆ
ஆமா, இது 600 ரூபாய்.
இதுங்களாக்கா?
ஆமாங்க.
Okay okay
இப்ப நம்ம இது வரைக்கும் அஞ்சரை பெட்டி பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கான சூட்டபிளான ஸ்பூன்ஸும் இதுல இருக்கு. இதுல சில்வரும் இருக்கு.
ஓகே.
இப்ப ஸ்டாக் நம்ம கிட்ட இல்ல. இங்க பாருங்க, இது வந்து பிவிடி கோட்டிங்ல வரும்.
ம்
இது வந்து நம்ம கிட்ட ரோஸ் கோல்டுல வரும். இது வந்து மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸ் மாதிரி வரும்.
இது என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இது ரெண்டுமே 180 ரூபாய் வருதுங்கண்ணா.
ம்
இது 195 ரூபாய் வருது.
ஓகே.
இது வந்து 215 ரூபாய் வருது ரோஸ் கோல்டுல இருக்கிறது. எல்லாருமே வாங்கக்கூடிய ரேட்ல தான் இதுவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையில இருக்க எல்லா பொருளுமே எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம ஸ்பான்சர் பண்ணிட்டு.
உங்களுக்கு இதுல வந்து 8 இட்லி இருக்குமா, 13 இட்லி இருக்கு, 20 இட்லி இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா அது தரேன்.